ஜாதகத்துல வந்து சனீஸ்வர பகவான் பலம் குறைஞ்சு போச்சுன்னா நீ அரசனா இருந்தாலும் ஆண்டி ஆயிடுவ. குஷ்டம் வருது, கிழிஞ்ச சட்டை போடுறது, அழுக்கு ட்ரெஸ்ஸு போடுறது, இப்படி உங்களையே டேட்டி ஆகக்கூடிய அமைக்கு உண்டான தொந்தரவுகள் ஆகிறதுக்கு காரகன் சனி பகவான். யோகங்கள் வரணும், நான் செய்யற தொழில லாபங்கள் வரணும்னு ஒரு நாள் பொழிச்சலூர் சனீஸ்வர பகவான் கோயிலுக்கு போங்க. சனி பகவானை நேருக்கு நேராக பார்க்கக்கூடாது. சைடில் நின்று முறையாக பார்த்து என் துன்பங்கள் போகணும், உங்கள் வாழ்க்கை உச்ச நிலையில இருக்கக்கூடிய தன்மைகள் நிறையா இருக்கு. சனி பகவான் நீதிமான், நீ கஷ்டப்பட்டவனை உச்ச நிலையில கொடுப்பாரு. ஆனா ஃபோர்ஜரி பண்ணி ஏமாத்துறவனா இருந்தா தர டிக்கெட்ல கொடுத்துருவார். டைம் இருக்கிறவங்க திருநள்ளாறு போங்க, இல்லாதவங்க இந்த கோயிலுக்கு வந்தீங்கன்னா உங்க வாழ்க்கை உயர்ந்த நிலைக்கு வரக்கூடிய தன்மை ஒன்று. வெள்ளிக்கிழமை நைட்டு தூங்குறதுக்கு முன்ன ஒரு சின்ன பேப்பர்ல கொஞ்சோண்டு எள்ளு தான் இதான் என் ஆசை, இதான் என் தேவைன்னு சொல்லிட்டு ம மூடிட்டு தலைமாட்டில் வச்சு படுத்து தூங்கிட்டு சிவாய் நம்ம. ஒரு மனுஷனை வாழ்க்கையில உச்சத்துல கொடுக்கறதும் கோபுரத்துல கொடுக்கறதும் தர டிக்கெட்டா ஆகக்கூடிய தன்மைக்கும் உண்டான கிரகம். மனுஷன் ஜீவனாம்சம் பண்ணி சாப்பிட்டு இந்த சா இந்த தொழிலில் தான் மேன்மை அடைஞ்சு குடும்பம் விருத்தி ஆகணும்னு நினைக்கக்கூடிய ஒரு அமைப்பு சனீஸ்வர பகவானுக்கு தான் நிறையாவே இருக்கு. ஜாதகத்துல வந்து சனீஸ்வர பகவான் பலமா இருந்தாருன்னா அரசு சம்பந்தப்பட்ட வேலை, அதிகார தோரணையான ஒரு அமைப்பு, பல வாதம் விவாதங்கள் பண்ணக்கூடிய பாடி, உடம்புல ஒரு தெம்பு, இன்னும் சொல்லப்போனா நாட்டாம, இன்னும் சொல்லப்போனா ஜட்ஜுக்கு ஈக்குவலா ஒரு நீதிமானா நாட்டாமையா தீர்ப்பு சொல்லக்கூடிய ஒரு தன்மை, தலைமை பொறுப்பு வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு, ஒரு அஞ்சு காரு அஞ்சு பஸ்ஸு வாகன யோகங்கள் நிறையா, ஒரு ஃப்ளாட்டு கிளாட்டு வாடகை விட்டு அதில் சம்பாதிக்கக்கூடிய ஒரு யோகங்கள் எல்லாத்தையும் கொடுக்கறது சனீஸ்வர பகவான். சனீஸ்வர பகவானும் செவ்வாய் பகவானும் ஒரே குணத்தில் இருக்கக்கூடியவங்க. சனீஸ்வரன் பகவான், செவ்வாய் பகவான், ராகு பகவான் மூணு பேரும் ஒரே மாதிரி பலனை கொடுக்கக்கூடிய தன்மை உடையவங்க தான். ஆனா ஜாதகத்துல வந்து சனீஸ்வர பகவான் பலம் குறைஞ்சு போச்சுன்னா, அவருடைய பார்வை உங்க மேல கெட்ட இடத்துல ஒரு பார்வை வந்துச்சுன்னா நீ அரசனா இருந்தாலும் ஆண்டி ஆயிடுவ. யோகங்கள் நிறைஞ்சிருந்தாலும் தர டிக்கெட் ஆகக்கூடிய ஒரு தன்மைகள் உண்டு. மாலை மாளிகை தங்க நகை வைடூரியம் ஆபரணங்களோட நீங்க இருந்தாலும் எல்லாத்தையும் விற்கக்கூடிய ஒரு நேரங்காலங்கள் வரக்கூடிய நேரம் சனீஸ்வரன் பகவானுக்கு உண்டு.
பல வாதம் விவாதங்கள், எலும்பு சம்பந்தப்பட்ட நோய், இடுப்புக்கு கீழே பலம் இல்லாமல் குஷ்டம் வருது, கிழிஞ்ச சட்டை போடுறது, அழுக்கு ட்ரெஸ்ஸு போடுறது, இப்படி உங்களையே டேட்டி ஆகக்கூடிய அமைக்கு உண்டான தெளிவான தொந்தரவுகள் ஆகிறதுக்கு காரகன் சனி பகவான். சனி பகவான் இந்த பெயர்ச்சிக்கு அப்புறம் என் வாழ்க்கையை யோகத்தை பண்ணி கொடு, எனக்கு நோய் நொம்பலம் வரக்கூடாது, வேலை கிடைக்கணும், கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க என் தொந்தரவுகள்லாம் தீரணுங்கிட்டு சனி பகவானை அண்ணான்னு நினச்சிக்கிட்டு சென்னை பல்லாவரத்தில் பொழிச்சலூர்னு ஒரு ஊர் இருக்கு. அந்த ஊர்ல செவ்வாய்க்கிழமையாவது சனிக்கிழமையாவது சனி பகவானுக்கு தனி சன்னதி இருக்கு. பைரவரை வழிபாடு பண்ணிட்டு சிவபெருமான் பார்த்தீங்கன்னா அற்புதமா இருப்பாருங்க. ஒரு மூணு அடி மூன்று அடிக்கு மேல கம்பீரமான தோற்றத்துல சிவபெருமான் இருப்பாரு. அவரை வழிபட்டுட்டு அப்படியே உள்ள வந்தீங்கன்னா சனி பகவானுக்கு தனி சன்னதி. சனி பகவானை பார்த்து சொல்லக்கூடிய இந்த சின்ன ஸ்லோகத்தை பொறுமையா சொல்லுங்க. இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உங்களுக்கு யோகம் சொல்றேன். ஒன்பான் கிரகத்துக்குள் ஒன்றாய் மிளிர்கின்ற எங்கள் அண்ணா சனி ஈஸ்வர பகவானே, அன்பால் நான் உன்னை அடிபணிவேன், என்பால் நான் அடைந்த துன்பங்கள் போய் இருள் அகற்றி தூய நலம் திகழ எனக்கு இனிமே இன்றே தருவாய் அருள் அண்ணா சனீஸ்வர பகவானே போற்றின்னு இந்த ஸ்லோகத்தை பேப்பர்ல எழுதிக்கிட்டு அப்படியே பார்த்து அண்ணனை பார்த்து சைடில் பாருங்க. சனி பகவானை நேருக்கு நேராக பார்க்கக்கூடாது. சைடில் நின்று முறையாக பார்த்து என் துன்பங்கள் போகணும், என் பிள்ளைங்க படிக்கணும், கல்யாணம் முடிக்கணும், சுபகாரியங்கள் நடக்கணும், எனக்கு வேலையில் போதுன்னு சம்பளம் இருக்கணும், கடன் வாங்கக்கூடாது, நோய் வரக்கூடாது. கடன் வாங்கிட்டாலே நோய் தான். கடன் வாங்கிட்டாலே மனசு டிப்ரெஷன் பாயிடும், புத்தி பேதலிப்பாயிடும். இப்படி யோகங்கள் வரணும், நான் செய்கிற தொழில லாபங்கள் வரணும்னு ஒரு நாள் ஏதாவது ஒரு நாள் பொழிச்சலூர் சனீஸ்வர பகவான் கோயிலுக்கு போங்க. டைம் இருக்கிறவங்க திருநள்ளாறு போங்க, இல்லாதவங்க இந்த கோயிலுக்கு வந்தீங்கன்னா உங்க வாழ்க்கை உயர்ந்த நிலைக்கு வரக்கூடிய தன்மை ஒன்று. பொழிச்சலூர் சித்தர்கள் வாழ்ந்த ஒரு ஊர், சித்தர்கள் நடமாட்டம் உள்ளக்கூடிய ஒரு கோவில். சாமியை பார்த்துட்டு ஒரு மூணு அஞ்சு ஏழு ஒன்பது முறை கோயிலை சுற்றி அப்படியே அமைதியாக உட்காருங்க. அங்கே நாய்க்குட்டிங்க நிறையா இருக்குது. பிஸ்கெட்டு ஏதாவது வாங்கிட்டு வந்து நாய்க்குட்டிங்களுக்கு போட்டு, அங்கே இருக்கிற பசுவுக்கு ஏதாவது ஒரு கீரைங்க வாங்கி கொடுத்து இப்படி தெளிவாக அமைதியாக இருந்து வந்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனி பகவான் உங்களுடைய கடைக்கண் பார்வை பார்த்து உங்களை உச்ச நிலைமைக்கு கொடுப்பாரு. இந்த மாதிரி இன்ஸ்டன்ட்லாம் வராமல் இருக்கும். பொதுவாக சனீஸ்வரன் பகவான் வந்து நம்மளுக்கு வந்து நல்ல நிலைமைய உச்ச நிலைமையை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை உண்டு. ஜாதகத்துல சனி பகவான் பலமா இருந்தா தான் தான் வாழ்க்கையே மேன்மை அடையும்.
சாதாரண செருப்பு தைக்கிறவங்களா இருந்தாலும் சரி, கல் மண் தூக்குறவங்களா இருந்தாலும் சரி, மார்க்கெட்டில் கோயம்பேடு மார்க்கெட்டு இது மார்க்கெட்டில் பூ விற்கிறவனும் சரி, கூவி கூவி விற்கிறவனும் சரி, ஒரு காய்கறி கடைக்காரன் இருந்தாலும் சரி, ஆட்டோ ஓட்டுறவனும் சரி, ஒரு டிரைவிங் தொழில் பண்ணுறதுக்கு உண்டான காரகன் சனி பகவான். உனக்கு அடுத்து வரக்கூடிய ஸ்டெப்பு நம்ம உயர்ந்த பதவி வரணும் அப்படின்னு ஆசைகள் நிறையா இருக்கும். அந்த ஆசைகளை பூர்த்தி பண்ணுறதுக்கு சனி பகவானை வழிபடலாம். இல்லைன்னா செவ்வாய் பகவான் சொல்லக்கூடிய முருகக் கடவுளை வழிபடலாம். இப்படி முறையான வழிபாடுகள் பண்ணாவே உச்ச நிலைமையில கொடுக்கும். நிறைய இந்த சாஃப்ட்வேர் இன்ஜினியர் இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் இந்த சனி பகவானுடைய நட்சத்திர ராசிகளுடைய தன்மையாக தான் இருப்பாங்க. ஏன்னா சனி பகவான் பலமாக இருந்தால் தான் அவங்களுக்கு அடுத்த ஒரு டீம் லீடரு, டீம் மேனேஜரு ஒரு போஸ்ட் கிடைக்கும். இல்லைன்னா அதே சம்பளத்திலிருந்து உயர் அதிகாரிகளுடைய ப்ரெஷர் இவங்களுக்கு கொடுக்கும். அதனால் சனி பகவானுடைய தன்மை வந்து உச்ச நிலையில் கொடுக்கக்கூடிய தன்மை. தலை வணங்கி முறையான வழிபாடுகள் பண்ணிக்கிட்டு வந்தோன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் ஒரு மிராக்கள் நடக்க போகுது. இத்தனை நாளாப்பட்ட துன்பம், இன்னல், கஷ்டம் எல்லாமே போக போகுது. நம்ம தான் முறையாக வழிபட்டுக்கணும். நிறைய பேருக்கு தானம் கொடுங்க, பணம் இருந்தால் தானம் கொடுங்க. சாமியை அவங்கவுங்க தெய்வத்தை சும்மா அப்படியே தவம் பண்ணுங்க. தெளிவான அமைப்பில் இருங்க. ஒரு ஜாதகத்தனை உச்ச நிலையில கொடுக்கக்கூடியது நவ கிரகங்கள் தான். நவ கிரகங்கள் எல்லாமே தான் ஆடின ஆட்டம் ஆடி சாந்தி கொடுத்தது எல்லாமே சிவபெருமானுடைய கோவிலில் தான். சிவபெருமானை வழிபடுங்க. உங்கள் வாழ்க்கை உச்ச நிலையில் இருக்கக்கூடிய தன்மைகள் நிறையா இருக்குது. இன்னொரு சூட்சமமான ஒரு பரிகாரமும் சொல்கிறேன். வெள்ளிக்கிழமை நைட்டு தூங்குறதுக்கு முன்னே ஒரு சின்ன பேப்பரில் கொஞ்சோண்டு எள்ளு தான் இதான் என் ஆசை, இதான் என் தேவைன்னு சொல்லிட்டு ம மூடிட்டு தலைமாட்டில் வச்சு படுத்து தூங்கிட்டு விடிய காலையில் தூங்கி எழுந்திரிச்சு ஒரு சாப்பாட்டில் மிக்ஸ் பண்ணி இல்லை இட்லியில் மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி கோயில் வாசலில் ஒரு பேப்பரில் வச்சுருங்க. இதை வாரம் வாரம் செஞ்சுக்கிட்டு வாங்க. ஏதாவது ஒரு வாரம் நீங்கள் நினச்ச காரியம்லாம் நடக்கும். உங்கள் தேவைகள் எல்லாமே பூர்த்தியாகும். என்ன வேணால் ஆசைப்படுங்க, அந்த ஆசை நடக்கும். ஆனால் அடுத்தவன் சொத்து, அடுத்தவன் மனைவியை ஆக்குப்பை பண்ணணும், அபகரிக்கணும்னு கேட்குற ஆசைகள் மட்டும் படாதீங்க. சனி பகவான் நீதிமான். நீ கஷ்டப்பட்டவனை உச்ச நிலையில் கொடுப்பாரு. ஆனால் ஃபோர்ஜரி பண்ணி ஏமாத்துறவனாக இருந்தால் தர டிக்கெட்டில் கொடுத்துருவார். அப்படியாப்பட்ட நேரம் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கும் சனீஸ்வர பகவானுடைய அமைப்பு நல்ல பலமாக அமைய பல்லாவரம் பொழிச்சல் இருக்க வேண்டிய சனீஸ்வர பகவானுடைய அனுகிரகமும் வடபழனி முருகனுடைய அனுகிரகமும் எல்லாருக்கும் பரிபூர்ணமாக கிடைச்சி சுபிக்ஷம், ஐஸ்வர்யம், கடாட்சியம் கிடைக்க எம்பெருமான பிரார்த்திக்கிறேன். சிவாய நம.